ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. Y NOT STUDIOS தயாரிப்பில் சசிகாந்தோடைய டைரக்ஷனில் NAYANTHARA, SIDDARTH, MADHAVAN, Meera ஜாஸ்மினுடைய நடிப்பில் டைரக்ட் OTTயில் ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய படம் தான் டெஸ்ட். நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆயிருக்குது. அண்ட் இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன்லேயே படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் அதிகப்படுத்துகிற அளவுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ படத்தினுடைய ட்ரைலரும் நம்மளை வந்து ஒரு பெரிய எதிர்பார்க்க வச்சிருந்தது. அண்ட் இப்போ OTTயில் ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஜோதிகா அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸை இப்போ இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய டப்பா காட்டில் படத்தினுடைய ப்ரொமோஷன் அப்போ அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ்லாம் இப்போ தான் இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்தி கலரில் பாடி கானில் பியூட்டிஃபுல்லான பிளேசர் சூட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். உண்டபா ப்ரொடக்ஷனில் தனுஷுடைய டைரக்ஷனில் பவிஷ், அனிகா சுரேந்தர், பிரியா வாரியர் மற்றும் பலருடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் NILAVUKU ENMEL ENNADI KOBAM. And இந்த திரைப்படத்துக்கு ஜிவி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து நீ பாதி நான் பாதின்ற பாடல் வந்து வீடியோ சாங்காக சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆயிருக்குது. அது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்கு. வாமிகாமி ரொம்ப கேஷுவலான கிளிக்ஸ்ல அவங்களோட இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. HR பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் SU அருண்குமாரோடைய டைரக்ஷனில் சியான் விக்ரம், துஷாரா விஜயன், SJ Surya மற்றும் பலருடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக இப்போ வரைக்கும் ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் Veera Dheera Sooran Part 2. And இப்போ இந்த படத்தினுடைய மேக்கிங் வீடியோ, ஏன்னா படத்தில் பல சிங்கிள் ஷாட் இருக்குது. ஸோ அதனுடைய மேக்கிங் வீடியோவை இப்போ படக்குழுவினர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் வைரல் போயிட்டுருக்குது. பிரியாமணி அவங்களுடைய லேடி பாஸ் லுக்கில் இப்போ எடுத்துட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணி அதை ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
V Arts தயாரிப்பில் ராம் கோத்தாலா அவங்களுடைய டைரக்ஷனில் சுஹாஸ் மாளவிகா மோகனுடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து ஓ பாபா ஐயோ ராமா. இந்த படத்தினுடைய டைட்டிலை வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ரொமோ சாங்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. கல்யாணி பிரியதர்ஷனுடைய பர்த்டேவை முன்னிட்டு அவங்களுக்கு விஷ் பண்ணவங்க அண்ட் அவங்களுடைய இந்த இயர் எப்படி எல்லாம் போச்சு அப்படின்றத அவங்க கிட்ட இருக்க எல்லா ஃபோட்டோஸையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ டம்பாக வந்து போட்டு அண்ட் thank பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்துக்கும் லைக் பண்ணி அண்ட் கல்யாணி பிரியதர்ஷனுக்கும் அவங்க ஃபேன்ஸ் வந்து விஷஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நைசம் சலாமுடைய தயாரிப்பில் சேத்துநாத் பத்மகுமாருடைய டைரக்ஷனில் அண்ட் சௌபின் சோமனுடைய இசையில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் அபயந்தரா குட்டவாளி. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து புருஷலோகம் அப்படின்ற லிரிக்கல் சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்குது. நமிதா பிரமோத் பியூட்டிஃபுல்லான சாரியில் பண்ண ஃபோட்டோ ஷூட் இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் சூப்பர் வைரலாக போயிட்டுருக்குது. வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் அவங்களுடைய தயாரிப்பு மற்றும் அவங்களோட சேர்ந்து வாம் இந்தியாவுடைய தயாரிப்பில் வெளிவந்து வெற்றிகரமான திரைப்படம் தான் அகத்தியா. இந்த திரைப்படத்தை பா விஜய் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஜீவா, அர்ஜுன் மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருந்தாரு. இப்போ இந்த படத்துல இருந்து ஒரு பியூட்டிஃபுல்லான சாங் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. தோனி எனும் ஞானி வீடியோ வந்து சாங்காக ரிலீஸ் பண்ணி அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஜொனிடா காந்தி அவங்களுடைய ரீசெண்டான ஃபோட்டோ ஷூட்னுடைய ஃபோட்டோஸை அவங்க இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் பார்க்கறதுக்கு ரிஹானா ரீசெண்டாக அவங்களுடைய இந்தியன் ஃபேமிலி வெட்டிங்கில் கலந்துக்கும் போது வேர் பண்ணியிருந்த அந்த பேட்டர்னில் அவங்களுடைய ட்ரெஸ் வந்துருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு அண்ட் மல்டி கலரில் பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க ஜொனிட்டா. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
ரைஸ் ஈஸ்ட் என்டர்டைன்மெண்ட் மற்றும் அஷோர் ஃபிலிம்ஸினுடைய தயாரிப்பில் விக்ரம் பிரபுவுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் லவ் மேரேஜ். அண்ட் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க சண்முகப்பிரியன். அண்ட் படத்துக்கு வந்து ஷான் ரோல்டன் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி கல்யாண கலவரம்ன்ற பாடல் வந்து இப்போ ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. அதா சர்மா சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய லெஹங்கால எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். யாக்கே ஃபிலிம்ஸினுடைய தயாரிப்பில் ஜெயவேல் முருகனுடைய டைரக்ஷனில் வருணன் திரைப்படம் வெளியாகி இருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து காதலேன்ற பாடல் வந்து வீடியோ சாங்காக ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க படக்குழுவினர். அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் துஷன் வந்து நடிச்சிருந்தாரு. ரம்யா ரங்கநாதன் ஃப்ளாரல் பிரிண்டட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய மிடி ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்ட கிளிக்ஸ் இதோ உங்களுக்காக. கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனியுடைய தயாரிப்பில் அண்ட் வர்ஷா பரத் அவங்களுடைய டைரக்ஷனில் அமித் திரிவேதி அவங்களுடைய இசையில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பேட் கேர்ள். அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் என்ன அப்படி பார்க்காதன்ற பாடல் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸ்னேஹா அவங்களுடைய ஓன் பிராண்டான ஸ்னேஹாலயா சில்க்ஸுக்கு அவங்களே வந்து பிராண்ட் அம்பாசிடராக இருந்து ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் பண்ணுவாங்க. அப்படி ரொம்ப பியூட்டிஃபுல்லான ட்ரெடிஷ்னல் சில்க் ஒர்க்கில் ரொம்ப அழகான ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினி சித்ராவுடைய தயாரிப்பில் பொம்மரிலு பாஸ்கருடைய டைரக்ஷனில் சித்து ஜொன்னலகட்டா மற்றும் சைந்தவி வைஷ்ணவி அவங்களுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து ஜாக். அண்ட் இந்த திரைப்படம் ஏப்ரல் 10 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை போஸ்டர் மூலிமா படக்குழுவினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸ்ரீநிதி ஷெட்டி இந்த வெக்கேஷனை வந்துட்டு அவங்க ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதை ஃபோட்டோ கிளிக்ஸாக எடுத்து அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.